நீதிமன்றத்தை தடுத்திருக்கோம். இப்போ நான் மறுபடியும் போய் பேசுகிறேன், என்ன ஆகும்னு கேட்டால் எல்லா வழக்கு எல்லாத்துக்கும் வழக்கு முறையும் நமக்கு உரிமையானது எந்த வழக்கு ஒரு டிஃபென்ஸ் எடுக்கும் கர்நாடகா, நாங்கள் பேசி தீர்த்துக்கோம், உடனே சுப்ரீம் கோர்ட்டில் ஓகே போயிட்டு. ஆக அது எல்லாத்தையும் இழுக்குமே தவிர முடியாது. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், தென்பெண்ணை ஆற்றுல மார்க்கண்டேய ஒரு நதி ஒன்று கட்டுறாங்க. அதுக்கு நாம் நடுவர் மன்றம் கேட்டோம். ஆனால் இதுவரையில் நாங்கள் பேசுகிறோம் பேசுகிறோம் பேசுகிறோம், கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னும் பேச்சு நடக்கலை. ஆகையினால் பேச்சுவார்த்தையை மூலம் தீர்த்து கொள்ளலாம் என்று சொல்வது தற்கொலைக்கு சமம்.
கனிம வளங்களுக்கு
வரவேற்கத்தக்கதுதான். இது குறித்து முதலமைச்சர் அவர்கள் விரைவில் அவர் கூடி முடிவெடுப்பார்.
அருந்ததியர்கள் உள்ஒதுக்கீடு நீ அப்படின்னு சொல்லி நேற்று தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி என்ன சொல்லுங்க?
நாங்கள் செல்லுன்ற எது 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 செல்லுமோ அதை தான் நாங்கள் தீர்மானம் கொண்டாடுற நடைமுறை பண்ணுறோம்.
இப்போ மேட் மேட்டூர் அணையிலிருந்து
ஆ ஆ அதுக்கு என்ன பண்ணுறது? ஆ
மேட்டூர் அணையிலேருந்து இப்போ தண்ணி நிறைய போயிட்டு இருக்கு. ஆனால் கடைமடைக்கு போகக்கூடிய கால்வாய்கள் சரி, நீர்வளத்துறை சரி பண்ணலை அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு இருக்குது விவசாயிகள்கிட்ட. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
எல்லா இடங்களிலும் வழக்கத்துக்கு மாறாக கோடை காலத்திலேயே நாங்கள் மழை வந்தால் நின்றுவிடும் என்று எல்லா இடங்களையும் சீராக பண்ணி ஒவ்வொரு ஏரியாவையும் போய் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் பார்த்து சரியாக செய்திருக்கிறார். பத்து சர்டிஃபிகேட்டு எங்களுக்கு கொடுத்துருக்கிறார். ஆக சும்மா இங்கே எங்கள் ஊருக்கு வர்றேன் ஊருக்கு வர்றேன், அவங்க ஊருக்கு வர யாரும் ஒரு சின்ன ஊர் அதுக்கு வராமல்
சார், வயநாடு இதே மாதிரி வெள்ளப்பெருக்கு வரும்போது தமிழகத்தையும் அவங்க வஞ்சித்தாங்க.
இல்லை. அவர் பிறகு உள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் வந்து என்ன சொன்னாங்கன்னு சொல்ல, நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம். அவங்க என்ன சொன்னாங்கன்றத பினராயி விஜயன் படிக்கிறார். சும்மா மீகராக தான் இருக்கும். அதாவது வந்தால் கூட மீகர ஸ்மாலாக இருக்கும் சொன்னாங்க. இது மாதிரி பிரளயம் ஏற்படும். அதனால் பொதுவாக சொல்லிட்டு சொன்னாங்களே தவிர எந்த அளவுக்கு சொன்னோம் என்றதை அவர் சொல்கிறத போய் படித்து காட்டிக்கிட்டா அது விஜயன் சொல்கிறது தான், பினராயி விஜயன் அவர்கள் சொல்கிறது தான் உண்மை. அதுதானே
இதே போல செல்வ பெருந்தகை ஆறாம் தேதி வந்து
நீ வந்துடுற வந்து ஏன்னா அவர் எலிவேஷன் ஆகிடுச்சு, இவரும் முட்டான
இல்லை செவ்வாய்க்கிழமை வந்துடுறேன்.
அதனால்
இவரு காங்கிரஸ் தலைவர்
விடுப்பா, யாருப்பா ஃபோன் இது?
ஒன்றும் ஏற்படுத்தாங்க.
கோரிக்கையான தேனூர் மற்றும் காசமங்கலம் இடையே உள்ள ரயில் நாட்ட வருகை தரும் மாண்புமிகு நீர்வள, கனிமவள மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர், எங்கள் மண்ணின் மைந்தர், கழக பொதுச் செயலாளர் திரு துரைமுருகன்.